தலைப்பு செய்திகள்.
தேர்தல் அறிக்கைகளை சமர்ப்பிக்காதவர்கள் மீது சட்ட நடவடிக்கை. சாணாக்கியனின் தனிநபர் சட்ட மூலத்தை நிறைவேற்ற அரசு ஒத்துழைக்க வேண்டும், சுமந்திரன். நீர்ப்பாசன வாய்க்காலில் ஆணொருவரின் சடலம் மீட்பு. இலங்கை சிறைச்சாலையில் உரிமைகள் இல்லை, உணவுகள் என்னை நோயாளியாக்கின்றன, சிறையில் உள்ள பிரித்தானிய பெண் தெரிவிப்பு. இந்தியாவில் வேகமாக பரவி வரும் கொரோனா.
இனி விரிவான செய்திகள்.
உள்ளூராட்சி தேர்தலுக்கான செலவு அறிக்கைகளை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி நள்ளிரவுக்குள் சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களின் விவரங்கள் குறித்த திகதிக்கு பின்னர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை போலீஸ் சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெற்று வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடரப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்குரிய நடவடிக்கைகளை அமைச்சு மட்டத்தில் முன்னெடுத்து வருவதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்திருக்கும் நிலையில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு ஏதுவாக பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனால் கொண்டுவரப்படும் தனிநபர் சட்டமூலத்தை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்துவதற்கு ஏதுவாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனால் தனிநபர் சட்டமூலம் ஒன்றை சமர்ப்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டு வியாழக்கிழமை வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அமைச்சு மட்டத்தில் ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதனை விரைவாக நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்கும் என எதிர்பார்ப்பதாகவும் மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இது குறித்து கருத்து வெளியிட்ட சுமந்திரன், மாகாண சபை தேர்தல் சட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட திருத்தத்தை நீக்கி மாகாண சபை தேர்தலை மீண்டும் பழைய முறையிலேயே நடத்துவதற்கு ஏதுவாகத்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலும் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலும் கொண்டு வந்த சட்டமூலம் நிறைவேற்றப்படவில்லை எனவும் அச்சட்டமூலமே தற்போது சாணக்கியனால் கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அத்தனிநபர் சட்டமூலத்தை முன்வைத்து சில நாட்களில் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அச்சட்டமூலத்தை மூன்றாம் வாசிப்புக்கு எடுக்க வேண்டியிருந்த நிலையில் அது நிகழ்ச்சி நிரலிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போது அரசாங்கமும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்குரிய நடவடிக்கைகளை அமைச்சு மட்டத்தில் முன்னெடுத்து வருவதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன கூறியிருக்கும் நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனால் கொண்டுவரப்படும் இந்த தனிநபர் சட்டமூலத்தை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மேலும் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் எனவும் இனியும் காலதாமதம் செய்யப்படக்கூடாது எனவும் சுமந்திரன் குறிப்பிட்டார். கிளிநொச்சி கணேசபுரம் பகுதியில் உள்ள நீர்ப்பாசன வாய்க்காலில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நேற்று காலை சடலத்தை அவதானித்தவர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதனை அடுத்து விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறித்த சடலத்திற்கு அருகில் அவர் பயணித்த மோட்டார் சைக்கிளும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட நபர் கிளிநொச்சி ஜெயந்தி நகரை சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான மூன்று பிள்ளைகளின் தந்தை என அடையாளம் காணப்பட்டுள்ளார். விபத்தினால் குறித்த மரணம் நடந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி குற்றத்தடுப்பு பிரிவினர் பூர்வாங்க விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். போதைப்பொருள் குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள பிரிட்டிஷ் பெண் ஊடகம் ஒன்றிற்கு தெரிவித்துள்ள குற்றச்சாட்டுகளை நிராகரித்துள்ள இலங்கை சிறைச்சாலைகள் திணைக்களம் அதனை மறுத்துள்ளதுடன் அந்த பெண்ணை சிறைச்சாலை விதிமுறைகளின்படி நடத்துவதாகவும் அவருக்கு விசேட சலுகைகள் எதனையும் வழங்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளது. பிரிட்டிஷை சேர்ந்த சார்லட்டே மே லீ கடந்த வாரம் கொழும்பு விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். குஷ் எனப்படும் போதைப் பொருளை கடத்தியமைக்காக அவர் கைது செய்யப்பட்டார் என சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பிரிட்டிஷ் பெண் தனக்கு போதைப்பொருள் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என தெரிவித்துள்ளார். என்னை திட்டமிட்டு இதில் மாட்டிவிட்டுள்ளனர். இலங்கைக்கு பயணிப்பதற்கு முன்னர் தாய்லாந்து தலைநகரில் உள்ள ஹோட்டலில் தனது பொதிகளை விட்டுவிட்டு வெளியே சென்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் அவர் குற்றவாளி என்பது உறுதியானால் இருபது முதல் இருபத்தி ஐந்து வருட சிறை தண்டனை விதிக்கப்படலாம். தற்போது நீர்கொழும்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இப்பெண் சிறைச்சாலை விதிமுறைகளுக்கேற்ப அனைத்து வசதிகளும் வழங்கப்படுவதாக சிறைச்சாலை பேச்சாளர் காமினி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் பிரிட்டிஷ் ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவித்துள்ள அவர், இலங்கைக்கு புறப்பட்ட வேளை எனது பயண பொதிகளில் போதைப் பொருள் இருப்பது எனக்கு தெரியாது என தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட பின்னர் இலங்கையில் ஏழு நாட்கள் அவர் போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். மூட்டை பூச்சிகள் உள்ள சோஃபாவில் என்னை உறங்க சொன்னார்கள். பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் என்னை கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் ஞாயிற்றுக்கிழமை என்னை நீர்கொழும்பு நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்தார்கள். பதினான்கு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார் இவர். இருபத்தி இரண்டு மணி நேரம் என்னை சிறை கூண்டுக்குள் அடைத்து வைத்தனர். உணவு உண்பதற்கும் வெளியில் காலை நீட்டுவதற்கும் மாத்திரம் அனுமதிக்கின்றனர் என தெரிவித்துள்ளார். சிறைச்சாலை உணவுகள் என்னை நோயாளியாக்குகின்றன. இதனால் நான் இரண்டு நாட்களாக உணவு உண்ணவில்லை. நான் என்னால் முடிந்தளவு சாதகமான மனநிலையுடன் இருக்க முயல்கின்றேன். ஆனால் இங்கு கடினமாக உள்ளது. இங்கு மனித உரிமை இல்லை, கட்டில்கள் இல்லை, போர்வைகள் இல்லை. நீண்ட தாழ்வாதாரத்தில் ஏனைய பெண்களுடன் சேர்ந்து உறங்க வேண்டியுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மின்விசிறி உள்ளது, அது இயங்கவில்லை. தொலைக்காட்சி உள்ளது, அதுவும் இயங்கும் நிலையில் இல்லை. என்னிடம் ஒரு ஜோடி ஆடைகள் தான் உள்ளன, மாற்றுடை இல்லை. எனது உடல்நிலை பாதிப்பிற்கு மருந்து எடுக்க அனுமதிக்கின்றார்கள் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். அவர்கள் தூக்க மாத்திரைகளை மாத்திரம் தருகின்றார்கள். ஷவரில் தண்ணீர் வராது. ஒரு வாளியை தந்து குளிக்கச் சொல்கின்றார்கள். ஒரு நீண்ட தாழ்வாதாரத்தில் ஏனைய பெண்களுடன் விட்டுவிடுகின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார். சூரியனை பார்ப்பதற்கு இரண்டு மூன்று மணி நேரம் தான் அனுமதிப்பார்கள். உணவு உரைப்பாக உள்ளதால் நான் உண்ணவில்லை. நான் எனது சட்டத்தரணிகளிடம் எனக்கு வேறு உணவு தேவை என தெரிவித்துள்ளேன். அவர்கள் அதற்கு தீர்வை காண்பதாக தெரிவித்தார்கள். ஆனால் இன்னும் தீர்வை காணவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அதிர்ஷ்டவசமாக சில பெண்கள் ஆங்கிலம் கதைப்பார்கள். அவர்கள் சில பிஸ்கட்டுகளை எனக்கு தந்தார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யா மொத்தம் அறுபத்தி ஒன்பது ஏவுகணைகள் மற்றும் இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு ட்ரோன்களை நள்ளிரவில் ஏவி உக்ரைன் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல்களில் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் பலர் காயமடைந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போர் தொடங்கியதிலிருந்து உக்ரைன் பிரதேசத்தில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் இது என்று உக்ரைன் விமானப்படை செய்தி தொடர்பாளர் யூரி இக்னாட் கூறியுள்ளார். கீவ் நகரத்திலே நான்கு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பதினாறு பேர் காயமடைந்துள்ளனர். ட்ரோன் பாகங்கள் குடியிருப்பு கட்டிடங்களையும் ஒரு தங்குமிடத்தையும் சேதப்படுத்தியுள்ளன. சைட்டோமியர் பகுதியில் இறந்தவர்களில் எட்டு, பன்னிரண்டு மற்றும் பதினேழு வயதுடைய மூன்று சிறார்கள் அடங்குவர். இக்மெல்கினிசியில் நான்கு பேரும் மைக்கோலைவில் ஒருவரும் இறந்ததாக அவசர சேவை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பல பகுதிகளில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மார்கலிவ்கா கிராமத்தில் பல வீடுகள் தரைமட்டமாகின. சாதாரண நகரங்கள் மீது வேண்டுமென்றே தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளது. அந்நாட்டின் மீது உண்மையிலேயே வலுவான அழுத்தம் கொடுக்கப்படாவிட்டால் இந்த மிருகத்தனத்தை நிறுத்த முடியாது என ரஷ்யாவின் நடவடிக்கைகள் குறித்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். ரஷ்யா மீது கடுமையான தடைகளை விதிக்க சர்வதேச சமூகத்தை அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். குஜராத், கேரளா, பஞ்சாப் மற்றும் மேற்கு வங்காளத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் திகதிகளை இந்திய தேர்தல் ஆணையம் ஞாயிற்றுக்கிழமை அறிவித்தது. ஜூன் மாதம் பத்தொன்பதாம் திகதி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும் ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி முடிவுகள் அறிவிக்கப்படும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. குஜராத்தில் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் கேரளா, மேற்கு வங்கம் மற்றும் பஞ்சாபில் தலா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடைபெறும். பஞ்சாப் மாநிலம் லூதியானா, கேரளாவில் நிலம்பர், மேற்கு வங்காளத்தில் காளிகஞ்ச், குஜராத்தில் காடி மற்றும் ஆந்திராவில் விசாகப்பட்டினம் தொகுதிகளில் இடைத்தேர்தல்கள் நடைபெற இருக்கின்றன. இந்தியாவில் கொரோனா வைரஸ் தொற்று மிக வேகமாக பரவி வருகின்றது. மகாராஷ்டிராவில் தானேயில் உள்ள சத்ரபதி சிவாஜி மகாராஜ் கால்வா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இருபத்தி ஓரு வயதுடைய கோவிட் பத்தொன்பது நோயாளி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தானே நகராட்சி தெரிவித்துள்ளது.
மும்ப்ராவை சேர்ந்த அவர் கோவிட் பத்தொன்பது தொற்று உறுதி செய்யப்பட்டதை அடுத்து மே மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி அன்று தானேயில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இதற்கிடையே பெங்களூரில் நேற்று ஒருவர் கொரோனா வைரஸால் இறந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு இலங்கையில் இருந்து ஏழு பேரை கொண்ட முதலாவது தொகுதி சிறை கைதிகள் அந்தமான் தீவுக்கு அனுப்பப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு இலங்கை இனக்கலவரம் கொழும்புக்கு பரவியது. தமிழரின் வீடுகள், கடைகள், வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டு பலர் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது அப்பல்லோ பத்து விண்கலம் மனிதனை சந்திரனுக்கு அனுப்பும் தனது அடுத்த திட்டத்திற்கு தேவையான சோதனைகளை வெற்றிகரமாக முடித்துவிட்டு பூமி திரும்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு யாழ்ப்பாணம் வடமராட்சியில் இலங்கை ஆயுதப்படையினரின் ஆபரேஷன் லிபரேஷன் இராணுவ நடவடிக்கை இடம்பெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.